தான் எங்களுக்கு மெயினா தண்ணியே கிடையாது.
என்ன குடிக்கிறதுக்கா?
குடிக்கிறதுக்கு தான் தண்ணி கிடையாது.
ஏன் இங்க குடிக்கிறதுக்கு கிணறு எல்லாம் இருந்திருக்குமா?
கிணறு இருக்குதா? அந்த கிணற போய் பாருங்க நீங்களா.
ஏன் என்னாச்சு?
இப்போ போய் இப்படி போறீங்களா சார்? இப்படி போய் அந்த சர்ச் இருக்குதுல்ல, அந்த சர்ச்சுக்கு ஒரு திரும்பி பார்த்துட்டு போங்க. அந்த கிணறு இருந்தா எப்படி இருக்குதுன்னு அந்த தண்ணி எடுத்துமே வாட்டர் கேன்ல எடுத்துமே குத்தம், வீடியோ ஆஃபீஸ்லயே குத்தம், மீட்டிங் போட்டாங்க குத்தம். அப்ப கூட யாரும் வந்தான்னு கண்டுக்கல.
கிணற தூர் வாரல.
கிணறு வல்ல வந்து அந்த கிணறு தெரியாது, அந்த கிணறு எங்க இருக்குன்னு தெரியாது. நீங்க போற சைட்ல தான் அந்த கிணத்தை வந்து நீங்க பாத்துட்டு போயிடுங்க, வேற ஒண்ணுமே வேணாம் எங்களுக்கு. நீங்க பாத்துட்டு கேளுங்க. வேற யாரும் எங்க தெரியல சார். தண்ணீரை நாங்க கஷ்டப்படுற மாதிரி அந்த
சரி, அந்த கிணற வந்து நாங்க இதை எடுத்துட்டு போறோம். இவர் தான் அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர். ஒரு புகார் மனு எழுதி கொடுத்து அந்த கிணறை சரி பண்றதுக்கான இது பண்ணுங்க.
நீங்க ஒண்ணு இல்லை, என் குழந்தைங்க வாலிபர் பசங்க கூட எழுதி குத்துச்சுங்க, மகளிர் சங்கத்துல எழுதி குத்தோம். யாரமா அந்த கிணத்தை இருந்தாலும் சட்டப்படல எங்க தண்ணி போய் பார்த்துட்டு அப்புறம் நீங்க என்ன கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
உங்க ஊராட்சி தலைவர்லாம் இருக்கிறார் இல்லையா உங்க வார்டு?
யாரும் செய்ய மாட்டாங்க சார்.
அவரு தான் ஓட்டு போட்டாங்க, அவரே எதுவும் கண்டுக்கல.
தண்ணி வரணும் வந்தாலும் கேக்குறேன், நான் ஏமா எங்க தலைக்கு தம்ம எங்க துட்டு போட்டு சொல்லு பண்றதுன்னு கேக்குறாரு எனக்கு.
அது போகும்போது லைட்டா கிணத்தை மட்டும் பார்த்துட்டு போங்க.
நீங்க எதுவுமே வேணாம் சார், கிணத்தை வந்து பார்த்துட்டு நீங்க போங்க, வேற எதுவுமே வேணாம்.
எதுவுமே செய்யறதில்ல, பார்த்துட்டு போங்க.
பார்த்துட்டு வந்து போங்க.
சரி வாங்க, போய் இப்ப பார்க்கலாமா?
நான் ஒரு
ஆடு மாதிரி. சரி, நான் எங்கண்ணா இருக்குது கிணறு?
என் குழந்தை.
பாக்குறாங்க. இப்ப தண்ணி இல்லாம இருக்குது, காசு கொடுத்ததுனால என்ன, நீ என்கிட்ட காசு வாங்கியிருந்தாலும் ஓட்டு போட்டேன்றாங்க. இப்படியே போயிட்டு அந்த தெருக்கணத்தை போய் பார்த்துட்டு போங்க. போயிட்டு அந்த தெருக்கணத்தை மட்டும் போய் பார்த்துட்டு போங்க.
கண்டிப்பா எடுத்து போடுறோம்.
பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு போங்க, வீடியோ எடுத்து போடுங்க.
கண்டிப்பா எடுத்து போட்டோ வீடியோ எடுத்தே போடுறோம். போடுறோம்.
அப்போ ஒரு இது வரும்.
வணக்கம். இது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதிக்குட்பட்ட மானாம்பதி பஞ்சாயத்தில் இருக்கிற ஆனந்தபுரம் கிராமத்தில் தான் இருக்கோம். வாய்க்கிலேயே பேசுகிற இந்த திமுக அரசு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுங்கிற திமுக அரசு, மக்களுக்கு சுகாதாரமான சுத்தமான குடிநீரை வழங்க திமுக அரசு அந்த ஆட்சி செஞ்ச லட்சணத்தை பாருங்க. இப்போ இந்த சுத்தமான குடிநீரை தான் மக்கள் பயன்படுத்திட்டாங்க. எவ்வளோ சுத்தமாக இருக்கும் பாருங்க. அண்ணா கொஞ்சம் உள்ள வந்து எடுங்க. இந்த தண்ணியை தான் இந்த பகுதி மக்கள் குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தண்ணியை குடிச்சு மக்கள் எப்படி சுகாதாரமா இருப்பாங்க? இது மக்களுடைய ஒரு எதிர்காலமே கேள்விக்குறியாகிறது. உயிர் ஆதாரமா இருக்கிற இந்த தண்ணியே இப்படி இருக்குதுன்னா இதை தினமுதோறும் இதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கட்டி இது ஒரு 20 வருஷம் இருக்கும் போல. இதே இது சுத்திகரிப்பு இல்லை, எந்த மாற்றமும் இல்லை, செய்யல. குடிக்கிற தண்ணிங்க, இந்த குடிக்கிற தண்ணி எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஆட்சியோட லட்சணம் இதுதான். நம்ம வேற எதுவும் சான்று வேணாம்.
மக்கள் கிட்ட போய் நம்ம கேட்கும்போது பெருவாரியான மக்கள் சொன்ன ஒரே பிரச்சனை எங்க ஊர்ல இருக்கிற தண்ணி பிரச்சனை. எல்லார்கிட்டையும் சொல்லிட்டோம், எம்எல்ஏ கிட்ட சொல்லிட்டோம், எம்பி கிட்ட சொல்லிட்டோம், தலைவர்கிட்ட, வார்டு கவுன்சிலர் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டோம். யாரும் எந்த மாற்றமும் செய்யல. தண்ணி இதே பிரச்சனையா இருக்குது, எங்களுக்கு தயவு செஞ்சு தண்ணியை மட்டும் கொஞ்சம் சுத்தி நல்ல சுத்தமான தண்ணியை குடிக்கிறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தண்ணி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பகுதியில் இருக்கிற அந்த அம்மா வந்திருக்காங்க. அந்த அம்மா கிட்டே கேட்போம், அம்மா இந்த தண்ணியில இருந்தா நம்ம குடிக்க தண்ணி கிடைக்குது,
இந்த தண்ணி தான்மா குடிக்கிறோம்மா. வேறு எங்களுக்கு வழி சொல்லு பார்ப்போம். போர் போட்டாங்க, அங்கேயும் போய் தூக்கின்னு வர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு குடிக்கிறோம். இப்போ நல்லா என்ன போட்டுக்கிறாங்க பகுதியில் நல்லா தெளிவாக இருக்குது தண்ணி.
இதுல ஒன்றும் போடலம்மா, மேல செத்தை போட்டுக்கிறாங்க.
ஒன்றும்
இதுல பாருங்க, இந்த தண்ணி இதுல இருக்கிற செத்தெல்லாம் இதுல தான் விழும். இதுல இருக்கிற விஷ, இந்த விஷ பூச்சி கூட செத்தா இந்த தண்ணிக்குள்ளதான் விழும்.
எல்லாம்
அந்த தண்ணி, அந்த பூச்சியில இருக்கிற விஷம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியிலையும் கலக்கும்.
அப்படிதான் இதை தான் குடிக்கிறோம் சார்.
அப்படிதான் நம்ம குடிக்கிறோம்.
நாங்கள் இதை தான் குடிக்கிறோம், வேறு வழி கிடையாது. எத்தனையோ பேர் தண்ணி தான் எட்டுமே கூட காமிச்சோம். ஏரி வயலில் சொன்னாங்கன்ட்டு எட்டு போய் அனுப்பிச்சோம். அப்போ கூட இப்படி தான் இருக்குது. கட்டுறோம் கட்டுறோன்றாங்க.
யாருக்கிட்ட கொடுத்தீங்கம்மா?
அது யார் கட்ட கொடுத்தாங்களோ, எத்தனை கொடுத்தாங்களோ.
தண்ணி வந்து பாட்டில் பயப்பிடிச்சு போய்
ஆமாம், பாட்டில் வெள்ளம் வந்துட்டுல்ல.
கொல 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 கொலன்ட்டு.
ஆமாம், நம்ம குளம் தண்ணி இருக்கும் பாரு, அதே மாதிரி தண்ணி அந்த மாதிரி கொடுத்தாங்க, காமிச்சாங்க.
ஆ
இப்போ இது என்ன இருக்குது அனுப்ப.
சரி, இவ்வளவு புல்லு இதா இருக்குதா, எப்படி மக்கள் தண்ணி எடுக்கிறாங்க? இது ஏதாவது குழாய் போட்டு வீட்டுக்கு வருதா?
ஆமாம், குழாய் போட்டு.
எங்க திருக்கழுகுன்றத்துல போய் கொடுத்தீங்களா? இப்போ இங்க உங்க வார்டு மெம்பர் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்தீங்களா? கவுன்சிலர்கிட்ட?
வார்டு நம்பரு, கவுன்சிலரு எல்லாருக்கும் தெரியும். தலைவர் கிளியர் மொத்த பேருக்கும் தெரியும். இந்த தண்ணி வந்தா.
ஏன்னா இப்போ நாங்க ஊருக்குள்ள நாம் தமிழர் கட்சியில இருந்து வரோம். அங்க போனா நிறைய தாய்மார்கள் வந்து அம்மா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அந்த கிணத்து பிரச்சனையை எப்படியாவது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க.
ஆமாம் ஆமாம், இது எவ்வளோ நாளாக சொல்லிக்கிறாங்க சார், யாருமே அதை காதுலயே போட்டுக்கல. இந்த தண்ணி தான் குடிச்சு கிடக்குறோம், என்ன பண்ணுறது சொல்லு.
இதெல்லாம் நீங்க இதெல்லாம் சுத்தப்படுத்தி எதுவும் பண்ணல?
அது ஏரி வேலை வச்சாங்கன்னா கொண்டாந்து விடுவாங்க. இப்போ இந்த வாட்டி ஏரி வேலை சரியாக கிடையாது.
ஏரியால எதுவும் கொடுக்கல.
ஏரி வேலை கொடுக்கல. 5 பேர் 6 பேர் 10 பேர் கொடுக்குறாங்க. இந்த செடிங்க வைக்கணும் அப்படின்றாங்களே கண்டி. இல்லைன்னா ஏரி வேலை வச்சாங்கன்னா இங்கே வந்து ஒரு வாரம் ஒரு நாள் செய்வாங்க.
இது நிறைய நாள் ஒரு வருஷ கணக்குல ஆனது மாதிரி இருக்குது, பல வருஷங்கள் ஆன மாதிரி இருக்குது.
ஆமா,
ஆமாம், அந்த வருஷம் வைக்கவே இல்லையே ஏரி வேலை. எங்கே வச்சாங்க? சரியாக வைக்கலையே. ஏரி வேலை வச்சாங்கன்னா சேரெல்லாம் செதுக்குவாங்க, இங்கேயும் செதுக்குவோம், இந்த செடியெல்லாம் வெட்டுவோம். வைக்கல ஏரி வேலை.
ஆனா இந்த தண்ணியை தான் குடிக்கிறீங்களா இல்ல விலைக்கெல்லாம் வாங்கி எதுவும்
இதை தான் குடிக்கிறோம். வாங்கியும் குடிக்கிறவங்க குடிக்கிறாங்க, முடியாதவங்க இல்லாதவங்க இதை தான் குடிக்கணும்.
முடியாதவங்க இதுதான், வேற வழி இல்லை.
என்ன பண்ணுறது?
எவ்வளோம்மா தண்ணி? 40 ரூபாவா?
40 ரூபாய் தான் நான் இருக்கேன்.
சரி, இதெல்லாம் இப்போ இது வந்து ஒரு அரசாங்கம் இதுதான் முக்கியமா கொடுக்கணும்.
ஆமாம், தண்ணி வசதி தான்.
குடிக்கிற தண்ணி முக்கியமா கொடுக்கணும்.
ஆமாம்,
இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், 500 ரூபா கொடுக்குறோன்னு ஏமாத்திட்டு இந்த வேலைகளை செய்ய மாட்டேங்குது.
இல்லை. ஆ ஆ
ஆனா 10 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்குது. குடிக்கிற தண்ணி கூட குடிகளுக்கு கொடுக்காம 10 லட்சம் கோடி எப்படி தமிழ்நாடு அரசுக்கு கடன் வந்தது?
இல்லை. எப்படியோ கடவுளுக்கு தான் தெரியணும், அவங்களுக்கு தான் தெரியணும்.
ஏன்னா நிர்வாக சீர்கேடு நிறைய இருக்குது, ஊழல் இருக்குது, திருட்டு நிறைய அரசாங்க திட்டங்கள் வந்து முறையா மக்களுக்கு வந்து சேரல.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் நாங்க எங்க இருந்து வந்திருக்கோம் தெரியுமா? நாம் தமிழர் கட்சி, சீமான் அண்ணன் கட்சி தெரியுமா?
ஆ சரி.
ஏர்கலப்பை விவசாயி இருக்குதுல்ல, இதுதான் விவசாய இதுல இருந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்கோம்.
ஆ
நீங்க அடுத்து வாக்கு செலுத்தும் போது இந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரவே செய்யும்.
இதுமாரி இதுக்கெல்லாம் கூட எங்கள் வீட்டுக்காரர் போய்க்கிறாரு. எங்கே மீட்டிங்குனாலும் கிளம்பிட்டு போயிட்டு வருவார்.
இதுக்கு நீங்க இது பண்ணுங்க. நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி, சீமான் அண்ணன் கட்சி உங்களுக்கு பிரச்சனையை சரி பண்ணி தரோம்.
சரி சரி சரி.
ஊருக்குள்ள போகும்போது எல்லா தாய்மார்களும் இதுதான் சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனை
தண்ணி தான் என்ன பண்ண சொல்கிறீங்க? எவ்வளோ பார்த்தாங்க, யாருக்கும் சரி பண்ணுறவங்களாம் இல்லை, விட்டுட்டாங்க.
சரி பண்ணல.
ம் ம்
என்ன 6 மாதம் தான் இருக்குது, இந்த இதுக்கு வாக்கு செலுத்துங்க. நாங்க வந்து இதை சரி பண்ணி மேல வலையெல்லாம் போட்டு செத்தையெல்லாம் விழாம சரி பண்ணி கொடுத்துறோம்.
ம்
அந்த மதில் சுவரெல்லாம் கட்டி இருக்கிற தண்ணியை இறைச்சிட்டு, இந்த கெட்டு போன தண்ணியை இறைச்சிட்டு நல்ல இதா உருவாக்கி தரோம்.
ஆ ஆ சரி சரி சரி.
அண்ணா வாங்கண்ணா, அது செய்தி சேனல்லேருந்து வந்திருக்காங்க. தண்ணியை பற்றி சொல்லுங்க வாங்க. இந்த
அதான் சார், தண்ணி தான் சார் ரொம்ப
இப்படி வந்து
ரொம்ப தண்ணி தான்.
தண்ணி தான்ப்பா குடிக்கிறோம், வேறு வழி என்ன பண்ண?
இந்த தண்ணி தான் குடிச்சின்னு இருக்கிறோம். அது அதுக்கும் உடம்பு சரியில்லாத ஆகுது. ஒன்று ஒன்று
இது உடம்பு சரியில்லாமலாம் ஆகுதா?
ஆனா
உடம்பு சரியில்லாத ஆகுது. ஒன்று ஒன்று தண்ணியே நல்லா இருக்க மாட்டேது. சாப்பாடு செஞ்சால் சாப்பாடு வந்து ஒரு மஞ்சளாக இருக்குது சாப்பாடு. யாருமே எதுவுமே கேட்டுக்க மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்றாங்க.
இது மானாமதி பக்கத்துல இருக்கக்கூடிய அனந்தபுரம் கிராமம்.
ஆமாம், ஆனந்தபுரம்.
ஆனந்தபுரம், ஆமையாமட்டை அடுத்தா ஆனந்தபுரம்.
உங்க பேருங்க ஐயா?
ஆமாம் ஆமாம்.
எங்கள் பேர் வி ராதா.
We Radha. இது நீங்க புகார் கொடுத்துருக்கிறீங்களா இது தொடர்பா?
எத்தனையோ வாட்டி சொல்லிக்கிறோம் ஐயா, யாருமே வந்து கேட்கல, எதுவுமே வந்து சொல்ல. நிறைய பேர் வந்துருக்காங்க, நல்லா கட்சியில் எம்எல்ஏ எம்பி எல்லாமே வராங்க, வந்து பார்க்குறாங்க. யாருமே வந்து எதுவுமே ஒரு புகாரும் கொடுக்க மாட்டாங்க.
இது ரொம்ப செலவு பிடிக்கிற வேலையும் இல்லையே.
கலெக்டர் ஆஃபீஸுக்கே அனுப்புனாங்க
இது ஒரு கலெக்டர் ஆபீஸுக்கே போயிடுச்சு.
தண்ணியை, கலெக்டர் ஆஃபீஸுக்கே போச்சுமா. ஆமாம், போச்சு.
எல்லாம் போயிடுச்சு. அது எதுவுமே செய்ய மாட்டாங்க இதுக்குன்னு.
ஆனால் வெள்ளம் வர சொல்ல கொய கொய கொயன்னு ஆகிடும்
அப்படியே தண்ணி
அதான்
வெள்ளம் தண்ணி.
ரொம்ப எல்லாம்
தண்ணி இது மழை சுத்தமாக இது சுற்றி இது சுகாதாரமான நீர் இது.
ஒரு ஒரு 2 லட்சம்
இதுக்கு மேலே வரும்பா தண்ணி, இவ்வளோ வெள்ளம் வரும்.
ஆ
ரூபாய் செலவு பண்ணிட்டா அழகா மதில் சுவரை எடுத்து கட்டி வலை போட்டுட்டா
யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க.
மேலே
நம்ம
இந்த தண்ணியை மோட்டர் வச்சு இறைச்சி தள்ளிட்டு கொஞ்சம் தூர் வாரிட்டு விட்டாங்கன்னா நல்ல தண்ணி ஆயிடுமே.
தண்ணி நல்ல தண்ணி தான்.
யாருமே எதுவுமே கேட்டுக்க மாட்டாங்க. தண்ணி, ஆனால் தண்ணியை வந்து சாப்பாடு செஞ்சால் மஞ்சளாக இருக்குது.
ஏன் இப்படி இருந்தா மஞ்சளா தான் இருக்கும்.
ஆமாம்,
செத்த இதெல்லாம் விழும்போது அது என்ன ஆகுது? கழிவு நீர் இதெல்லாம் மழை வரும்போது இதெல்லாம் மழை தண்ணியெல்லாம் உள்ள போயிடும் போலது.
எங்க அந்த டாய்லெட் அந்த சைடு டாய்லெட் போகிறது எல்லாம் அந்த சைடு தான் வரும். அப்படி
ஐயோ.
ஒரு
வெள்ளம் இவ்வளோ வெள்ளம் வரும்மா, அம்மா வெள்ளம்
ஆ.
தண்ணி இவ்வளோ தண்ணி
வரும் மழை வந்துச்சுன்னா.
இதுக்கு ஒரு நல்ல வடிகால் போட்டு அங்க கைவேலி இருக்குது, அங்க போற மாதிரி ஏரிக்கு போற மாதிரி பண்ணி விடணும்.
ம் ம்.
அதை இப்போ சரியா பண்றது இல்லை. எங்கெங்க காசு செலவு.
அதுவும் இருக்குது சார் ரோட்டில். அதான் எங்கே இது அப்படி அப்படியே.
என்னதான் சொல்லி பார்த்தோம், யார் யார்
சரி, ஒரு 6 மாசம் பொறுத்துக்குங்க, நாம் தமிழர் கட்சி வரும். நான் அண்ணன் சீமானை பத்தி தெரியுமா?
சரி சரி, சீமா சார் தெரியுமா?
தெரியும்ல. இந்த இதுக்கு இது போடுங்க, இதுக்கெல்லாம் தீர்வு இதுதான். இந்த மாதிரி சீர்கேடுகளை சரி பண்றது இந்த சின்னத்துல வாக்கு போடுங்க.
கண்டிப்பா.
சரி சரி.
போட்டீங்க அப்படின்னாதான் இதுக்கெல்லாம் தீர்வு வரும். ஒரு 70 வருஷம் மாத்தி மாத்தி போட்டீங்க, அதிமுக திமுக போட்டீங்க. இந்த
ஆமாம்,
ஆமாம், சரி,
வாட்டி நாம் தமிழருக்கு போடுங்க, உங்களுக்கு நாங்க ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரோம். வச்சுங்க.
கண்டிப்பா ஐயா,
சரி சரி.
சரி, நன்றிங்கய்யா, நன்றி.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.